Ravana Ram இவரை பத்தி சொல்லணும்னா சிங்கிள் பசங்க நிகழ்ச்சியில மட்டும்தான் நிறைய பேருக்கு தெரியும். அதுக்கு முன்னாடியே இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப்னு எல்லாத்துலயுமே கலக்கக்கூடிய ஒரு இன்ஃப்ளூயன்சர் தான். இவரு என்ன பண்ணிட்டு இருக்காரு அப்படின்ற முழு டீடைல்ஸை இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். சமூகம் பெரிய இடம் போல இருக்கே அப்படின்னு சொல்ற லெவலுக்கு துபாயில ஒரு பெரிய கம்பெனி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம 1000 பேர் அவங்களுக்கு கீழே வேலை பார்த்துட்டு இருக்காங்களாம். பாக்குறதுக்கு எப்பயுமே வேட்டி சட்டெல்லாம் போட்டுட்டு பாக்குறதுக்கு ஒரு ரெக்கெட் பாய் மாதிரியே இருப்பாரு. அது மட்டும் இல்லாம தங்கத்தின் மீது அலாதியான ஒரு பிரியம் இருக்கக்கூடிய நபராம். இவருக்கு டாக்டரேட் பட்டம் கூட ரீசெண்டா கிடைச்சிருக்கு. அதாவது இவர் துபாயில இருக்க சமயத்துல வந்து பிசினஸ் பார்த்துட்டு இருந்திருக்காரு. ஆனா அவருக்கு அதுல பெருசா இன்ட்ரெஸ்டே இல்லையா. அதனால என்ன பண்ணிட்டாருன்னா இங்க இந்தியா கிளம்பி வந்து ஆக்டிங்ல தான் ஆர்வம் அதிகமா இருக்குன்னு ஆக்டிங்க்கு ட்ரை பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து இறால் பண்ணை இருக்கு இல்லையா, அதை உருவாக்கி அது மூலமா பணம் சம்பாதிச்சுட்டு இருக்காரு. நிறைய இன்ஃப்ளூயன்சிங் கருத்துக்கள்லாம் சொல்லுவாரு. அதுக்கடுத்து இவருடைய ஸ்பெஷாலிட்டியே அவருடைய அட்டையர் தான். நம்ம ஊர் பையன் மாதிரி எப்பயுமே வேட்டி சட்டை அது மட்டும் தான் வேர் பண்ணுவாரு. அது ரொம்ப பிடிக்குமா. என்னதான் ஸ்டைலா இருக்கிறதுன்றதை தாண்டி இவருக்கு அந்த மாதிரி வேட்டி சட்டைலாம் போடுறது ரொம்ப பிடிக்கும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு வாட்டி விராட் கோலி அவர்களுடைய ஹோட்டலுக்கு போகும்போது வேட்டி சட்டையோட போகும்போது ஒரு பெரிய கான்ட்ரவர்சி வந்து அந்த வீடியோவை டெலீட் பண்ணது மட்டும் இல்லாம இவர் உழைப்புல இருக்க 200 வீடியோவும் டெலீட் ஆயிடுச்சுன்னு வருத்தப்பட்ட நபரும் கூட. அதையும் தாண்டி இன்னும் பேரண்ட்ஸ் கூட பேசாம தனியா தான் இருந்துட்டு இருக்காரு. ஏன் அப்படி இருக்காரு அப்படின்னு கேட்டா எப்படியாவது எதையாவது சாதிச்சுட்டு அதுக்கப்புறமா பேரண்ட்ஸை பார்க்கணுன்றது இவருடைய எண்ணமா இருக்கு. கிராமத்துல இருந்து கொஞ்சம் கொஞ்சமா நகரத்துக்கு முன்னேறினதுன்றதை தாண்டி ஃபாரின்ல தனக்குன்னு வீடு சொத்துன்னு எல்லாத்தையும் வைத்திருக்கக்கூடிய ஒரு ஃபேமஸான நபர். இவரை பத்தி சொல்லணும்னா நிறைய பேசிக்கிட்டே போலாம். அந்த அளவுக்கு திறமையான நபரும் கூட. சோ இவர் பாத்தீங்கன்னா இப்ப ரீசெண்டா டாக்டரேட் பட்டம்லாம் கொடுத்திருக்காங்க அவருடைய செயல்கள்னாலவோ என்னமோ. அதையும் தாண்டி சிங்கிள் பசங்க ஷோல ஆயிஷா கூட பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பார்த்து ரசிகர்கள்லாம் மிரண்டு போயிருக்காங்க. ரெண்டு பேரும் பேசாம பேர் ஆயிடுறீங்களா அப்படின்னு சொல்ற லெவலுக்கு கியூட்டா இருக்கு. ஆனா பயங்கரமான சொத்துகளுக்கெல்லாம் சொந்தக்காரர், சாதாரணமான ஆள்லாம் கிடையாது. இவ்வளவு விஷயமும் பண்றாருன்னா அவருடைய விடாப்பிடியான உழைப்பு, சினிமால எப்படியாவது நம்ம சாதிக்கணும், அது மட்டும் இல்லாம மக்கள் மத்தியில ஒரு பெரிய என்டர்டெய்னர் ஆகணும்ன்றது அவருடைய எண்ணமா இருந்துட்டு இருக்கு. சோ இந்த நடிப்பு மேல இருக்கக்கூடிய ஆர்வம் தான் அவரை வெளி உலகத்துல இப்படி காட்சிப்படுத்திட்டு இருக்கு. நீங்க ராவணராம் அப்படின்ற பெயரை தாண்டி இவருடைய பெயர் ராமநாதனா. இவருக்கு ராவணன் மேல இருக்கக்கூடிய தீராத காதல்னால பெயரை மாத்திருக்காப்புல. அதையும் விட முக்கியமா இவர் சொல்றது, எப்படியாவது நான் என்னுடைய சொந்த கால்ல சாதிக்க முடியும், முன்னேறுவேன் அப்படின்னு என் பேரண்ட்ஸ் கிட்ட காட்டினதுக்கு அப்புறமா தான் பேரண்ட்ஸை பார்ப்பேனே நிறைய ஒரு ஸ்ட்ராங்கான முடிவுல இருக்காரு. ஒரு முறை சிங்கிள் பசங்க ஷோல பாத்தீங்கன்னா பேரண்ட்ஸ் பத்தி ஒரு ஸ்கிட் யாரோ பண்ணியிருக்க, இவர் பார்த்து கதறி கதறி அழுதுட்டாராம். எனக்கும் பேரண்ட்ஸை போய் பார்க்கணும், அவங்கள நான் ரொம்ப மிஸ் பண்றேன், அவங்கள நான் ரொம்ப தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு இமோஷனலா பேசின நபரும் கூட. ஸோ ராவணராம் அப்படின்றது பேர் இல்லாம ஒரு அடையாளமா இவர் மாத்திருக்காரு. அவருடைய உடையினால, செயல்கள்னால, அவருடைய மோட்டிவேஷனல் ஸ்பீச்னால நிறைய இளைஞர்கள் சாதிக்க முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. ஜெயிக்கணும்னு நினைச்சா மட்டும் பத்தாது, அதுக்கான முயற்சியை சரிவர எடுக்கும் பொழுது அதற்கான பலன் கிடைக்கும்ன்றதுக்கு இவர் ஒரு உதாரணமா இருக்காரு. நீங்க இவரை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.